வணக்கங்க, இது பிக் மாம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தேங்காய் பெரிய வெங்காயத்தை வச்சு சுலபமான ஒரு தாளித்த தேங்காய் சட்னி பார்க்கலாங்களா? முதல்ல தேங்காயை திருவி எடுத்துக்கலாங்க. அது கூட 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துடலாங்க. இப்போ தேங்காய், உப்பு, மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சிக்கிட்டு வந்தாச்சுங்க. பெரிய வெங்காயத்தையும் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். அடுத்தது எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வானொலி அடுப்பில் வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் காயிட்டுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. உளுந்தம்பருப்பு கடலைப்பருப்பு ரெண்டும் போட்டுக்கலாங்க. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், கடலைப்பருப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். நல்லா உளுந்தம்பருப்பு செவக்குன்னு வறுத்து விடலாம். கருகிடக்கூடாதுங்க. நல்லா செவக்க அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா செவக்க வறுக்கணும். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சிருக்க வெங்காயத்தை போட்டுடலாங்க. நல்லா வணங்கணுங்க. ரொம்ப கலர் மாறிடக்கூடாது, அதே சமயம் வணங்கணும் நல்லா. அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த சட்னியை, இதுக்கு அரைச்சி வச்ச சட்னியை அது கூட கலந்துட வேண்டியது தான். நம்மளோட சட்னி ரெடி. தாளித்த தேங்காய் சட்னி ரெடிங்க.
ரொம்ப சுலபமான முறையில் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாங்க. திருவண தேங்காயும் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 2 நிமிஷத்தில் இந்த சட்னி ரெடி பண்ணிடலாம். சாப்பாட்டில் அவ்வளோ சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, எல்லா ஆப்பம் இதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்ம தாளிச்ச தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூடான சாப்பாட்டு கூட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்குங்க.